அடி அ ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா.
பாப்பா பள்ளிக்கூடம் வாப்பா, அடி அ ஆ இ ஈ சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு இங்க காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு. சடுகுடு சடுகுடு ஸ்மார்ட் புக்கு, அரசு பள்ளி ஹைடெக்.
ஆண்டு வெற்றி பெற்ற குழு, அதாவது உங்களுடைய எல்லா விஷயங்களையும் எமிஸ்ல நம்ம பதிவு பண்றோம். அதன் மூலமா வெற்றி பெற்ற குழுவாக அறிவிக்கப்பட்டது எது? குறிஞ்சி. குறிஞ்சி தான் சென்ற ஆண்டு மாநில அளவில் மிக சிறப்பாக செயல்பட்ட குழு என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சரி, அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாம். அதே போன்று இந்த ஆண்டும் மிக சிறப்பான முறையில் இன்று துவங்கப்படுகிறது. இதுல எந்த குழுவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமான மதிப்பெண் எடுக்கிறாங்க, அதிக மதிப்பெண்களை நம்ம எமிஸ்ல ஏற்றுறோம். சரியா? மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க, போட்டிகள் எல்லாம் இதுல கலந்துக்கிறாங்க, கலை திருவிழால எல்லாம் கலந்துக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விதமான எல்லா இதையும் ஒரு மார்க் போடுறாங்க. ஒவ்வொன்றுக்கும் 10 மார்க்கு, 8 மார்க்கு, 7 மார்க், அந்த மாதிரி போட்டு போட்டு கொண்டு வராங்க. இந்த ஆண்டு மிக சிறப்பான முறையில் நம்ம பள்ளி அளவில் நம்ம விழாவானது தொடங்கப்படுகிறது. இந்த விழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா திருமலை வெங்கடேசன் ஐயா அவர்களையும் மற்றும் இந்த ஒவ்வொரு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், பள்ளி மாணவ செல்வங்கள், அதர் ஆசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று ஐயாவுக்கு பதவியேற்று பதவி சிறப்பித்துக் கொடுக்குமாறு டக்குனு வரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். குழு ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளராக என்னை நியமனம் செய்ததற்கு மகிழ் மன்றம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ் முற்றம், முற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்க்கணும். மகிழ்னா தெரியும், மகிழ்ச்சி. முற்றம் அப்படின்னா எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான பகுதியை தான் நம்ம முற்றம் அப்படின்னு சொல்லுவோம். சாதாரணமாக முற்றம் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலத்து வீடுகள்ல வீட்டின் நடுவுல முற்றம் இருக்கும். நாலு பக்கமும் ஓடு போட்டு வீடு சுத்தி இருக்கும். நடுவுல கம்பங்களெல்லாம் நட்டு மழை பெஞ்சா கூட தண்ணி வெளியே போற மாதிரி, காற்று வசதி இருக்கிற மாதிரி, சூரிய ஒளி இருக்கிற வர்ற மாதிரி ஒரு பரந்த பரப்பு இருக்கும். அந்த பரப்பை எதற்கு பயன்படுத்துவார்கள் அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் அப்படியே மகிழ்ச்சியா மழை பெய்யற நேரத்தில் அங்கே உட்காந்துக்கிட்டு என்ஜாய் பண்ற மாதிரி. அது மாதிரி ஒரு என்ஜாய் பண்ற பகுதி தான் இந்த மகிழ் முற்றம். உங்களுக்கு இந்த மகிழ் முற்றத்தின் மூலமாக உங்களது தலைமை பண்பு வளர்க்கிறது, குழு மனப்பான்மையை வளர்க்கிறது, இந்த மாதிரி சில நோக்கங்களை எல்லாம் இந்த மகிழ் முற்றம் கொண்டிருக்கிறது. அந்த நோக்கம் என்னன்னு சொல்ற கவனிச்சுக்கோ. தலைமை பண்பை வளர்த்தல், அதுதான் முதன்மையான நோக்கம். அடுத்தது குழுவாக இணைந்து செயல்படுதல். எல்லா மாணவர்களும் குழுவாக இணைந்து செயல்படுறதுக்கான பயிற்சியை உனக்கு இந்த மகிழ் முற்றம் கொடுக்கும். அதோட சமூக மனப்பான்மையை வளர்த்தல், சமூகத்துல நம்ம எப்படி செயல்படணும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. அதற்காக இந்த மகிழ் முற்றத்துல உனக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாதிரி சட்டமன்றம், மாதிரி பாராளுமன்றம் எல்லாம் நடத்துவாங்க. அதன் மூலமாக இந்த சமூகத்துல நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சமூகத்துக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு வளரும். அடுத்தது வேற்றுமைகள் எதுவும் இன்றி ஒற்றுமை உணர்வோடு செயல்படுவது எப்படி அப்படிங்கிறத இந்த மகிழ் முற்றம் உனக்கு கற்றுக் கொடுக்கும். முழுமை வாய்ந்த வளர்ச்சியை ஆதரிப்பதுதான் இந்த மகிழ் முற்றத்தோட முக்கியமான நோக்கம். இந்த மகிழ் முற்றத்தின் மூலமா நீ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, 5 குழுக்களாக இருக்கீங்க. ஆண்டு முழுவதும் மாதா மாதம் இந்த மகிழ் முற்றத்துல மதிப்பெண்கள் அளிக்கப்படும். அந்த மதிப்பெண்கள் மூலமாக எந்த குழு அதிக மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்களோ அந்த குழுவோட கொடியை அந்த மாதம் முழுவதும் பறக்க விடப்படும். இந்த குழுவோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சந்தோஷமா இருக்கிறது தான் வேலை. அதே சமயம் என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒவ்வொரு குழுவும் அந்த வழிகாட்டி ஆசிரியர் உங்களுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, மாணவர் குழு தலைவர் இருப்பார். இவங்களோட உறுதுணையோட வருகை பதிவை கண்காணிக்கணும். 5 குழுவோட எந்த குழு உறுப்பினர்கள் அதிகமாக பிரசன்ட் ஆயிருக்காங்க பள்ளிக்கூடத்துக்கு அப்படின்னு பார்க்குறோம். அந்த குழுவுக்கு மதிப்பெண் அதிகமாக போடுவாங்க. இப்போ 50 நாள் 23 நாள் ஒரு மாதத்துல வேலை நாள் இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆவரேஜ் 22 நாள் பள்ளிக்கு வந்த குழு முதல் மதிப்பெண் பெறும்.
அடுத்து 21 நாள் வந்த குழு இரண்டாவது மதிப்பெண் பெறும். அந்த மாதிரி வருகை பதிவு கண்காணிக்கப்படும். அடுத்தது கற்றல் திறன், உன்னுடைய கற்றல் திறன் எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் வைக்கக்கூடிய தேர்வுல எந்த குழு அதிக மதிப்பெண்கள் பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்து அந்த மதிப்பெண்ணை குறிச்சு வைப்போம். அதுக்கு அடுத்தது வீட்டு பாடம் செய்யறது, அது சம்பந்தமான விஷயங்களை கண்காணிச்சு எந்த குழு தினந்தோறும் வீட்டு பாடத்தை தவறாமல் செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறத மதிப்பீட்டு செய்து அதையும் கொடுக்கப்படும். அதே போல மன்றங்களில் பங்கேற்கிறது, தமிழ் மன்றம், ஆங்கில மன்றம், இந்த மாதிரி பல வகையான மன்றங்கள் இருக்கிறதா, அந்த மன்றங்கள் எல்லாம் எந்த குழு அதிகமாக பங்கேற்கிறது அப்படிங்கிறத கண்காணிச்சு அதற்கு மதிப்பெண் வழங்கப்படும். அதுக்கடுத்து கலை திருவிழா ஆண்டுதோறும் அரசால் நடத்தப்படுகிறது. அந்த கலை திருவிழாவில் எந்த குழு மாணவர்கள் அதிகமாக ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்து, யார் அதிக பரிசுகள் பெறுகிறார்கள் அப்படிங்கிறத பார்த்து அதற்கு மதிப்பெண் வழங்கப்படும். அதே போல பள்ளியில் நடக்கக்கூடிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கும் பரிசு பெறும், அதிக பரிசு பெறும் குழுக்கள் அதற்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படும். இந்த ஒழுக்க பண்புகளை கண்காணிக்கப்படும். ஒழுக்க பண்புகள் அப்படின்னு சொல்லும்போது காலம் தவறாமல் பள்ளிக்கூடத்துக்கு வர்றது, நேரத்தில் வர்றது, வகுப்பறையை விட்டு அனாவசியமா வெளியில வராமல் இருக்கிறது, பாடங்கள்ல கவனத்தை செலுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்காணிக்கப்படும். அடுத்தது உன்னுடைய சுத்தம் சுகாதாரம், தினந்தோறும் நகம் வெட்டிக்கிட்டு வரியா, பல் தேய்ச்சிட்டு வரியா, குளிச்சுட்டு வரியா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கண்காணித்து அதற்கு மதிப்பெண் அளிக்கப்படும். அதே போல ஒற்றுமை உணர்வை வளர்க்கறதுக்கு இந்த குழுவானது இந்த பயன்படுத்தப்படுகிறது. அதனால வந்து நீங்க இந்த குழுவை மதித்து இந்த குழுவோட செயல்பாடுகள் எல்லாம் அதிக கவனம் செலுத்தி உங்கள் குழுவை மாதா மாதம் முதல் குழுவாக, முதல் மதிப்பெண் பெறும் குழுவாக கொண்டு வர வேண்டும் என்று குழு தலைவர் என்ற முறையில் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து அம்மா அவர்கள் மதிப்பெண் பட்டியல் போர்டை திறந்து வைப்பார். செருப்பு வராம பார்த்துக்கலாம். அடுத்ததாக நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களை அந்தந்த குழு தலைவர்களுக்கு கொடி வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிஞ்சி குழு தலைவர்.
முல்லை குழு தலைவர் கௌசிகாஸ்ரீ 10ஆம் வகுப்பு.
தலைவர்கள் வந்து 10ஆம் வகுப்புல தான் இருக்கணும்.
மருதம் குழு தலைவர் பவ்யா 10ஆம் வகுப்பு ஆசிரியர். நெய்தல் குழு தலைவர் பவித்ரா 10ஆம் வகுப்பு ஆசிரியர். பாலை குழு தலைவர் இளவரசன். அடுத்தது குழு பொறுப்பாசிரியர்கள் குழு தலைவர்களுக்கு பதவியேற்பு செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலில் குறிஞ்சி குழுவோட பொறுப்பாசிரியர் திருமதி எஸ். ஹேமலதா அவர்களை, ஈஸ்வரன் அவர்களை, ஜெயஸ்ரீ குறிஞ்சி குழுவின் தலைவர் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னடா ப்ரோ அப்படியே மாற்றி விட்டு பின் பண்ணிங்க.
இல்லை, மாற்றி மட்டும் நீங்கள் போட்டு விட்ருங்க சார். அவங்க பின்னாடி.
இந்த கொடி மட்டும் அப்படியே போட்டுருங்க.
எல்லாத்தையும் கரெக்டாக எடிட் பண்ணி கொடுத்துருங்க.
அடுத்து முல்லை குழு தலைவர் அவர்களுக்கு பதவியேற்பு செய்து வைக்குமாறு பொறுப்பாசிரியரை கேட்டுக்கொள்கிறேன்.
பின்னு அங்கே இருக்கு, அதுலேயே பின் இருக்கு.
அடுத்த மருதம் குழு தலைவர் அவர்களை அழைத்து பொறுப்பாசிரியர் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
அப்படியே போடுப்பா.
போடு, அப்புறம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
அடுத்த நெய்தல் பொறுப்பாசிரியர் நெய்தல் குழு தலைவருக்கு பதவியேற்பு செய்து வைத்தார். பொறுப்பாசிரியர் திருமதி அபிராமி அவர்கள் பாடல் குழு தலைவருக்கு பதவியேற்பு செய்து வைத்தார். அடுத்ததாக குழு தலைவர்கள் உறுதிமொழி எடுத்தல். குழு தலைவர்கள் மட்டும் குழு தலைவர்கள் மட்டும் நான் சொல்றத திரும்ப அப்படியே சத்தமா சொல்லணும்.
குழு தலைவர்கள் அதை விரிச்சு பிடிச்சிக்கோமா.
குழு தலைவர்கள் அந்த பக்கத்துல இருக்கிறவங்க பிடிச்சிக்கோ. குழு தலைவர் கையை நீட்டி உறுதிமொழியை நல்லா சொல்லு சத்தமா. நாங்கள் மாணவர் தலைவர்களாக
மாணவர் தலைவர்களாக
மாணவர் குழு அமைப்பின்
மாணவர் குழு அமைப்பின்
மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம்.
மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம்.
கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும் சிறந்து விளங்குவோம்.
கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும் சிறந்து விளங்குவோம்.
எங்கள் சக மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்வோம்.
எங்கள் சக மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் முன் மாதிரியாகவும் திகழ்வோம்.
ஒற்றுமையுடன் செயல்பட்டு எங்கள் பள்ளியின் பெருமையை காப்போம்
ஒற்றுமையுடன் செயல்பட்டு எங்கள் பள்ளியின் பெருமையை காப்போம்
என உளமாற உறுதியேற்கிறோம்.
என உளமாற உறுதியேற்கிறோம்.
குழு தலைவர்கள் தங்கள் குழு பொறுப்பாசிரியர்களுக்கு பதவியேற்பு செய்து வைப்பார்கள். குறிஞ்சி குழுவின் பொறுப்பாசிரியர் திரு ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கு அடுத்து முல்லை குழுவின் தலைவர் முல்லை குழுவின் பொறுப்பாசிரியர் எஸ். ஹேமலதா அவர்களுக்கு பதவியேற்பு செய்து வைப்பார். அடுத்து மருத குழுவின் தலைவர் டி. பவ்யா அவர்கள் மருத குழுவின் பொறுப்பாசிரியர் திரு எம். செல்வன் அவர்களுக்கு பதவியேற்பு செய்து வைப்பார். அடுத்து நெய்தல் குழுவின் தலைவர் பவித்ரா அவர்கள் நெய்தல் குழுவின் பொறுப்பாசிரியர் திரு தங்கராசு அவர்களுக்கு பதவியேற்பு செய்து வைப்பார். அடுத்து பாளை குழுவின் தலைவர் இளவரசன் அவர்கள் பாளை குழுவின் பொறுப்பாசிரியர் திருமதி அபிராமி அவர்களுக்கு பதவியேற்பு. அடுத்ததாக இப்பொழுது குழு தலைவர், குழு உறுப்பினர்கள், குழுவின் பொறுப்பாசிரியர், தலைமை ஆசிரியர், குழு ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளர் அனைவரும் சேர்ந்து தனித்தனியாக குழு புகைப்படம் எடுத்துக் கொள்ள போகிறோம்.
அது அப்புறம் எடுத்துக்கோங்க.
அடுத்து நன்றி உரை.
இல்லை, அதை பற்றி ஏதாவது சார் ஏதாவது பேச சொல்லுங்க.
அதாவது
பேசாத.
ஒரு பிரைவேட் ஸ்கூலுக்கு நிகராக அங்கே கூட இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம சிறப்பாக இருந்தது. நான் போன வருஷம் இங்கே பள்ளியில் இருக்கும்போது வரல, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி சார் சொல்ற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது கலந்துக்கிட்டாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ஒருமைப்பாடு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஒருமைப்பாடு கிடைக்கும். ஒழுக்கம் பண்ண கிடைக்கும். ஒழுக்கம் கிடைக்கும். பரவாயில்ல. இந்த விழாவினை தலைமையேற்று நடத்துகிற பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கும் இதன் கோஆர்டினேட்டர் காலையிலேருந்து அதான் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. என்னென்ன பண்ணிட்டு எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது. நல்லா சிறப்பாக இருந்தது. இதெல்லாம் அந்த ஸ்க்ரீன்லாம் போட்டு இது பண்ணாரு. அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் பரவாயில்ல, மாணவர் செல்வங்கள் ஒரு.